ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி, அதுக்கு வந்து தொட்டுக்க மதுரை ஸ்டைல் தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னிலேயே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை வச்சு அரைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னிலே இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லியும் மதுரை ஸ்டைல் தேங்காய் சட்னியும். மதியத்துக்கு பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார் வந்து பரங்கிக்காயும் கத்திரிக்காயும் போட்டு சாம்பார். இது வந்து ரசம், பழைய ரசம்தான் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி இன்றைக்கி புதுசாக வச்சுட்டேன். பீன்ஸ் கேரட் பொரியல், அப்புறம் வாழைக்காய் வறுவல், வீட்டில் உர ஊற்றின கெட்டி தயிர். இன்றைக்கி மத்தியானம் சமையல் இதுதான். நைட்டு டின்னருக்கு கல் தோசை, தொட்டுக்கிறதுக்கு மத்தியானம் வச்ச சாம்பார், அதுக்கப்புறம் கார சட்னி. இன்றைக்கி நைட்டு டின்னர் தோசை, சட்னி, சாம்பார். உங்களுக்கு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, good night.